SilversatMedia நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பிப்ரவரி 20, 2026, குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை. இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இப்படி இருக்கப் போகிறது. அதிர்ஷ்டம் யாருக்கு? கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் எவை? 12 ராசிகளுக்கான விரிவான நட்சத்திர வாரியான பலன்களை இப்போது பார்க்கலாம். இன்றைய திருக்கணித பஞ்சாங்கம் 20/2/2026, தமிழாண்டு விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 8ஆம் நாள். திதி இன்று மாலை 6:15 மணி வரை சதுர்த்தி, அதன் பிறகு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று மதியம் 2:40 மணி வரை உத்திரட்டாதி, அதன் பிறகு ரேவதி. யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3:30 முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். 12 ராசிகளுக்கான மற்றும் நட்சத்திர ரீதியான பலன்கள் மற்றும் பரிகாரம். மேஷம், உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுக்கள் நடக்கும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம். அஸ்வினி, புதிய முயற்சிகளில் வேகம் காட்டுவீர்கள். அரசு வழி காரியங்கள் கைகூடும். பரணி, உறவினர்களிடையே உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். பண வரவு திருப்தி தரும். கார்த்திகை 1, வெளியூர் பயணங்களால் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். பரிகாரம் மகாலட்சுமிக்கு மல்லிகை பூச்சாற்றி வழிபடவும். இன்றைய சிறப்பு, இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி. ரிஷபம், புதிய திட்டங்களை தொடங்குவீர்கள். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. பண வரவு திருப்தி தரும். கார்த்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசீரிஷம் 1, 2. கார்த்திகை 2, 3, 4, பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். கடன் பிரச்சனைகள் குறையும். ரோகிணி, வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். லாபம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் 1, 2, பூர்வீக சொத்து சம்பந்தமான சிக்கல்கள் தீரும். மகிழ்ச்சியான நாள். பரிகாரம் சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கவும். இன்றைய சிறப்பு, இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி. மிதுனம், உத்தியோகத்தில் பொறுப்புகள் கூடும். உறவினர்களிடையே நிலவி வந்த கசப்புணர்வுகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். மிருகசீரிஷம் 2, 3, 4, திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3. மிருகசீரிஷம் 2, 3, 4, குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். புதிய பொருள் சேர்க்கை உண்டு.
திருவாதிரை, எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு வரும். புனர்பூசம் 1 2 நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். மன அமைதி கூடும். பரிகாரம் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். இன்றைய சிறப்பு இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி. கடகம், உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்ய ஏற்ற நாள். புனர்பூசம் 2 3 4, பூசம் ஆயில்யம். புனர்பூசம் 2 3 4 உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உற்சாகமான நாள். பூசம், வேலையில் இருந்த நெருக்கடிகள் குறையும். மேலதிகாரிகள் உதவுவார்கள். ஆயில்யம், கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. சிக்கனம் அவசியம். பரிகாரம் அம்மன் கோவிலில் சர்க்கரை பொங்கல் பிரசாதமாக வழங்கவும். இன்றைய சிறப்பு இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி. சிம்மம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தந்தை வழி உறவில் இருந்த சிக்கல்கள் தீரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தந்தை வழி உறவில் ஆதரவு கிடைக்கும். பூரம், சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உத்திரம் 1 திருமண முயற்சிகள் கைகூடும். பிள்ளைகளால் பெருமை சேரும். பரிகாரம் சூரிய நமஸ்காரம் செய்து வழிபடவும். இன்றைய சிறப்பு இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி. கன்னி, கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் கூடும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த இழுபறிகள் நீங்கும். நிதிநிலை உயரும். உத்திரம் 2 3 4, அஸ்தம், சித்திரை 1 2. உத்திரம் 2 3 4 கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படும். நிதிநிலை உயரும். அஸ்தம், பழைய பாக்கிகள் வசூலாகும். கலைத்துறையினருக்கு புகழ் கூடும். சித்திரை 2 1 எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். பரிகாரம் விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபடவும். இன்றைய சிறப்பு இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி. துலாம், மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும். சேமிப்பு உயர்வு நாள். சித்திரை 3 4, சுவாதி, விசாகம் 1 2 3. சித்திரை 3 4 மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். தெளிவான முடிவெடுப்பீர்கள்.
சுவாதி, புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும். சேமிப்பு உயர்வு நாள். விசாகம் 2, 3 உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். பரிகாரம் லலிதா சகஸ்ரநாமம் கேட்பது நலம் தரும். இன்றைய சிறப்பு இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி. விருச்சிகம், தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். சகோதர வழியில் ஆதரவு கிடைக்கும். தொழில் ரீதியான பயணம் சாதகமாகும். விசாகம் 2, 3, 4 அனுஷம் கேட்டை. விசாகம் 2, 3 தைரியமாக செயல்பட்டு காரியத்தை சாதிப்பீர்கள். வெற்றி தரும் நாள். அனுஷம், உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். இளைய சகோதரர்கள் உதவுவர். கேட்டை, தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பொறுமை அவசியம். பரிகாரம் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூச்சாற்றி வணங்கவும். இன்றைய சிறப்பு இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி. தனுசு, லாபகரமான நாள். பிள்ளைகளால் பெருமை சேரும். வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகம் கைகூடி வரும். மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். மூலம், லாபகரமான நாள். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. பூராடம், வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகம் கைகூடி வரும். செல்வாக்கு உயரும். உத்திராடம் 1 ஆன்மீக நாட்டம் கொண்ட பயணங்கள் மேற்கொள்வீர்கள். மன நிம்மதி கிடைக்கும். பரிகாரம் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர் சாற்றி வழிபடவும். இன்றைய சிறப்பு இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி. மகரம், வேலையில் புதிய மாற்றங்களை செய்வீர்கள். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். அந்தஸ்து உயரும். உத்திராடம் 2, 3, 4 திருவோணம் அவிட்டம் 1, 2. உத்திராடம் 2, 3, 4 தொழிலில் புதிய மாற்றங்களை செய்வீர்கள். லாபம் கூடும். திருவோணம், தாயின் உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். நிலம் வழி ஆதாயம் உண்டு. அவிட்டம் 2, 1 நண்பர்களுடன் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பரிகாரம் அனுமன் சாலிசா வாசிப்பது சங்கடங்களை தீர்க்கும். இன்றைய சிறப்பு இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி. கும்பம், பாக்கியங்கள் தேடி வரும் நாள். ஆன்மீக நாட்டம் கூடும். வெளியூர் பயணங்கள் அனுகூலமாக அமையும். அவிட்டம் 2, 3, 4 சதயம் பூரட்டாதி 1, 2, 3. அவிட்டம் 2, 3, 4 பாக்கியங்கள் தேடி வரும் நாள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டும்.
சதயம், ஆன்மீக நாட்டம் கூடும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். பூரட்டாதி 1 2 3, கௌரவம் மற்றும் புகழ் உயரும். அரசு வழி உதவி உண்டு. பரிகாரம் சனி பகவானுக்கு 7 தீபம் ஏற்றி வணங்கவும். இன்றைய சிறப்பு, இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி. மீனம், ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக இருக்கவும். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடவும். பூரட்டாதி 4 2 1, உத்திரட்டாதி ரேவதி. பூரட்டாதி 4, எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். பொறுமை தேவை. உத்திரட்டாதி, இழுபறியாக இருந்த காரியங்கள் இன்று முடிவுக்கு வரும். ரேவதி, பண பரிமாற்றத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு பிறகு நிம்மதி கூடும். பரிகாரம் மகாலட்சுமி அஷ்டகம் வாசிப்பது மன அமைதி தரும். இன்றைய சிறப்பு, இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடும், உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சிவ வழிபாடும் மிகுந்த செல்வத்தையும் நிம்மதியையும் தரும். நாளைய ராசி பலன்களை பார்க்க நமது சேனலை subscribe and like and share செய்து கொள்ளவும். இந்த நாள் இனிய நாளாக ஆகட்டும். நன்றி.